ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேத்துவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024 என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள்லாம் இருக்கு, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு 4ஆம் அதிபதியான சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்துலயே வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அதே போல ராசிக்கு 5ஆம் பாவகத்துல ராகு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு மற்றும் செவ்வாய், உங்களோட ராசிநாதனான செவ்வாய் பகவான், ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவான், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். அது போல வந்து பாத்தீங்கன்னா 17/8/2024 தேதிக்கு மேல சூரிய பகவான் சிம்மத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. உங்களோட ராசிக்கு 10ஆம் அதிபதியான தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்துக்கே வரப்போறாரு. இனி வரக்கூடிய நாட்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விருச்சக ராசி விருச்சக லக்னம் காலபுருஷனுக்கு 8வது வீடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சந்திரன் நீசம் அடையக்கூடிய வீடு, மற்ற எந்த கிரகங்களும் உச்சம் பெறாத அமைப்புல இருக்கக்கூடிய வீடு. செவ்வாய் அப்படிங்கிறது தலைமைக்கான காரக கிரகம், தலைமை பண்பு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எங்கிலும் ஃபர்ஸ்ட் எதுலையும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத நினைக்கக்கூடியது விருச்சிக ராசி. ஒரு விஷயத்த யோசிக்காமே ஆரம்பிச்சிருவாங்க. அது நல்லதா கெட்டதா, நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயத்த இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவல்லையும் ஒரு வேலையை செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. ஓனராக இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அதே போல் சம கீழே அந்தஸ்துடைய வேலைகளையும் செய்ய போவாங்களா? ஓனர் மட்டும்தான் எல்லா இந்த கம்பெனியை பொறுத்தவரை எல்லாருமே எல்லா வேலையும் செய்வாங்க. ஓனர் ஒரு லேபர் மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இடத்துல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கடினமான ஹார்டு உழைப்பாளிகள் பர்சனை குறிக்கக்கூடியது விருச்சிக ராசி. ரெண்டாவது இங்க சந்திரன் நீசம் அடைறதுனால கடகத்துக்கு இணையான சலனத்தன்மையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அவசரப்பட்டு பேசிடுவாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. செவ்வாய்ங்கிறது ஃபோர்ஸ். அப்ப ஃபோர்ஸா ஒரு வார்த்தை சொல்றதுனால நிறைய வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திச்சிருக்காங்க. செவ்வாய் பொறுத்தவரையும் இந்த நெளிவு சுழிவெல்லாம் தெரியவே தெரியாது. இது தப்புனா 10 பேர் இருந்தாலும் சரி, 100 பேர் இருந்தாலும் சரி, அந்த இடத்த அப்படியே வெளிப்படையா சொல்லக்கூடிய நபர்கள். அதனாலேயே இந்த வெளிப்படையா பேசுறதுனாலேயே மற்றவங்க கிட்ட கெட்ட பெயர் வாங்கிடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்கிடுறாங்க. நிறைய விஷயங்கள் உறவுகளால ஏமாற்றம் அடையாத விருச்சக ராசியே இல்லைங்க. எப்ப இந்த ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் சனீஸ்வர பகவான் மேல இங்க வந்துட்டு போனாரோ, இன்னைக்கு அவர் கும்பத்துல இருக்கலாம், மகரத்துல இருக்கலாம், ஆனாலுமே அந்த தாக்கம் ஒண்ணுமே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பக்கம் கேது, ஒரு பக்கம் சனீஸ்வர பகவான், இந்த ரெண்டு கிரக அடைவுகளும் கிட்டத்தட்ட 4-5 வருஷம் தாண்டி போனாலுமே அதனுடைய தாக்கம், அந்த அவமானத்துடைய தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பெருசா இருக்கு. என்ன சொன்னாலுமே அந்த அவமானத்துல இருந்து ஒரு வாரத்தை விட்டு ஒரு வாரம் எனக்கு தோன்றிட்டே இருக்குங்க, என்னால வெளியே வரவே முடியல. அதனால என்னுடைய திருமண வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைக்குள்ளாயிருச்சு, நிறைய விமர்சனத்துக்குள்ளாயிருச்சு அப்படின்னு நிறைய கவலைகள் இருக்கும். அதே போல சின்ன முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய முடிவு எடுத்து அந்த பெரிய முடிவுனால பெரிய பொருளாதார இறக்கத்தையும் சந்திச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சிருக்கீங்க. முழுக்க முழுக்க மன சுமைகள், ரொம்ப கவலைகள் அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எப்பவுமே சனீஸ்வர பகவான் அவருடைய சொந்த வீட்டுல இருந்தாலும் 4ல சனி பகவான் இருக்கிறது உடல்நிலைக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துட்டே இருக்கும். வேலைன்னு பார்க்க போயிட்டு அம்மாவுக்கு உடல்நிலை சரி, அம்மா சரியாயிட்டா அப்படின்னா மகனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது மகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அது பாவத்துக்கு தகுந்த மாதிரி 5ஆம் இடத்துல ராகு. குழந்தைகளை நினைச்சு எண்ணி பயப்படாத நாளே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிக்கவே முடியல. எடுத்துக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே காரிய தடை ஏற்படுது. நான் ஒரு விஷயம் என்னால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். வீடு பார்க்கறதுக்கே வந்து என்னால வந்து டைம் செட் ஆக மாட்டேங்குது. அப்படி போய் பார்த்தாலும் நான் விருப்பப்படுற மாதிரி இடம் கிடைக்க மாட்டேங்குது. ஆரம்ப ஸ்டேஜே அடி விழுகுது அப்படின்னு நிறைய வருத்தங்களை கடந்துட்டு வந்திருக்கீங்க. இது எல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் மன அழுத்தம், மனசுமை, ஏமாற்றம், கசப்புகள். என்னோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 40 வயசு வரையும் ஒண்ணுமே இல்லை. ஆனா இப்பதான் வந்து நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கசப்பு. நல்லா சம்பாதிக்கும் போது என்னை சுத்தி 10 பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே என்னை ஏணி மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்தவரை கண்மூடித்தனமாக உழைக்கக்கூடிய நபர்கள். மேஷம் கூட கொஞ்சம் பிரில்லியண்டா இருக்குமே தவிர விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏமாந்த கோழியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்த கோழி. மற்றவங்க கிட்ட சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே நம்பிடுவாங்க. உண்மையா நம்பிடக்கூடிய மனப்பான்மை இந்த ராசிக்கு அதிகம். ஏன்னா சந்திரன் நீசமா இருக்கிறதுனால அது நல்லதா அது கெட்டதா, நம்மளை ஏமாத்துறாங்களா நம்மளை ஏமாத்துறியா அப்படிங்கிற நிறைய மனக்குழப்பத்தோடயே அந்த விஷயத்த சேரின்னு கேட்டுருவாங்க. அதனாலயே நிறைய மனக்கவலைகளும் வந்திருக்கு. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதை. இனி எப்படி இருக்க போகுதுன்னா முதல் நிம்மதி பெருமூச்சு வர்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் ஆன செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு. யாரோட பாக்குறாரு? பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட பாக்குறாரு.
இப்படி பார்க்கறது ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யோகம். இது முதல் தர யோகம். என்ன விஷயத்துக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமணம். திருமணம் எடுத்த காரியம் எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்குது. ஏதாவது வழியில வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு. ஒன்னா எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, எல்லாம் பேசி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு போகும்போது அவங்க ஏதோ ஒன்று சொல்லி எங்களுக்கு வந்து பிடிக்காம போயிருது. கடைசியில வந்து நிச்சயம் ஆகி பேசக்கூடிய சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லிட்டு திருப்பி வரக்கூடிய சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டுருது. நிறைய திருமண தடைகள் ஏற்படுது. இந்த வீதிக்குள்ள வந்தாவே இந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகலை, 29 வயசாச்சு, 30 வயசாச்சுன்னு எல்லாரும் சொல்லி கமெண்ட் பண்ணி சிரிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. பேசிட்டே இருக்காங்க இதை நினைச்சு. அதனால நாங்க வந்து கவலைப்படுறத விட மற்றவங்க கவலைப்படுறதா ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் சுப மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடக்குமா? குரு மங்கள யோகம் 7ஆம் இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் இத்தனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரன் எதிர்பார்க்கிறீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு குவாலிட்டி இல்லாம வந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க விருப்பப்படக்கூடிய வரன்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். குரு மங்கள யோகம் 7ஆம் இடத்துலயே அமைஞ்சிருக்கிறனால இது சொத்து சுகத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யோகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஃபினான்ஷியல் லாஸ், பொருளாதாரத்தில் லாஸ்னால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன். தொழில வந்து பாத்தீங்கன்னா போட்ட பணத்தை எடுக்கவே முடியவே மாட்டேங்குது. இந்த தொழில் லாஸ்னால வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. எங்கனால வாடகை வீட்டுல வருமானத்தின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களால இருக்கவே முடியவே மாட்டேங்குது. நாங்க அப்படியே இண்டிபெண்டா இருந்து பழகிட்டோம். எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு, சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டை நாங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஒரு காலம் வருமா, லோன் போட்டு வாங்கலான் இருக்கோம். அதற்குண்டான புதிய முயற்சிகள், புதிய எஃபர்ட் போட்டா பயனளிக்குமா? நாங்க இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டே இருக்கோம், கிடைக்கவே மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதே போல வேலை சார்ந்த அமைப்பு எல்லாமே 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்க நல்ல வேலைக்காரன், திறமையான வேலைக்காரன் சொல்லுவாங்க. ஆனா அந்த வேலைக்கு உண்டான பணத்தை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டாங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரையும் பல ஏமாற்றங்கள் இந்த ஏழரை சனி காலத்துல வந்தாலும் சரி, கேது வந்ததும் சரி, 10-15 வருஷம் ஒரே இடத்துல இருந்து வேலை செஞ்சு அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு வர்றது, இல்லை வந்து கடைசியா பணம் கைக்கு வரும்போது அதை வேண்டான்னு உதறிட்டு வர்றது, இது எல்லாமே விருச்சிகத்தோட அதிக பழக்க வழக்கங்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே தொழில் சார்ந்த விஷயத்திலையும் சரி, வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றம், வலி அதிகமா உணர்ந்திருக்கக்கூடிய ராசி. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா பொதுவா விருச்சகம்னாவே பயந்துருவாங்க. ஓ, எதிர்த்து பேசுவாங்களோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா மனசுல இருக்கிறத அப்படியே படபடன்னு பேசிடுவாங்க. அதனால பயப்படக்கூடிய ராசியா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. என்ன சலனங்கள் அதிகமா இருக்கிறனால யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியாம நம்பிக்கை துரோகத்துல சீக்கிரம் வீழக்கூடிய ராசி. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துல சந்திச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இவங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமே மத்தவங்களுக்கு வெளியே போகாத மாதிரி பாத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாத்துக்குவாங்க. அதே போல 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாக போறார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் ரொம்பவே அதிகரிக்கும். குரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பாக்குறாரு. சூரியனும் பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு தொய்வு இருந்துட்டே இருக்கு. தொழில நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கிறது. அது என்ன விஷயம் இருந்தாலுமே சம்பாதிக்கிறவங்க சம்பாரிச்சுட்டே தான் இருக்காங்க. எங்களுக்குன்னு வந்து இந்த மாதிரி ஒரு காலம் வருமா, தொழில் சார்ந்த ஒரு யோகம் ஏற்படுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கிறதுனால அப்பா சார்ந்த தொழில், அப்பா கூட சேர்ந்து ஒரு தொழில் செய்யும் போது அல்லது அப்பாவை கூட்டு தொழில செய்யும் போதுமே ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு முன்னாடி தொழில் ஓடுச்சு, ஆனால் லாபம் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் லாபத்தை நோக்கி ஓடக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு கிரக சேர்க்கை, குரு செவ்வாயும் கிரக சேர்க்கை, சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று புத்தியை குறிக்கக்கூடிய புதன் பகவானும் சரி ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால இந்த மாதம் பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு பர்சன்டேஜ் கூட நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவ் இல்லை. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்கு, இருந்தாலும் குழந்தை பேர் அமையவே மாட்டேங்குது, எங்க போனாலும் ஏதாவது கேட்டே இருக்காங்க, 3 வருஷம் ஆயிடுச்சா 4 வருஷம் ஆயிடுச்சா குழந்தை இல்லையா அப்படிங்கிற மாதிரி மனக்கவலைகள் நிறைய இருக்கு, இதனாலேயே வெளியே போறதை நாங்க அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே குழந்தை சார்ந்த விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குரு பிறந்த கால ஜாதகத்துல அங்கேயே குரு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயம் 100% வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குமே நல்ல ஒரு பாசிட்டிவான எதிர்காலம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.